அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் ஆறாம் நாள், தேய்பிறை பஞ்சமி திதி காலை ஏழு முப்பத்தொன்று மணி வரை, பிறகு சஷ்டி. உத்திரம் நட்சத்திரம் மாலை அஞ்சு முப்பது மணி வரை, பின்பு அஸ்தம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு மூன்று முப்பது தொடக்கம் நாலு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று தேய்பிறை சஷ்டி விரதம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர செல்வச் சேர்க்கை உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.